ஆயிஷா செய்திகள் நான் உங்களாக Tamil Nadu department of elementary education ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நேரடி நியமனம் மற்றும் பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை காலியாக உள்ள S G T மற்றும் B T பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்து கொள்வதற்கு ரூபாய் தொண்ணூற்றி மூணு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இது ஒட்டுமொத்த வருடத்திற்கான நிதி ஒதுக்கீடு. இது இந்த பிடிஎஃப்பில் போயிட்டு நீங்கள் ஒரு பேஜ் நம்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுத்துருப்பாங்க. நிதி ஒதுக்கீடின் செலவின விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஆண்டுக்கான மொத்த நிதி ஒதுக்கீடு தொண்ணூற்றி மூணு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம். இதில் தற்பொழுது இந்த மூணு மாதத்துக்கு நிதி ஒதுக்கி ஒதுக்கீடு வெளியே வந்திருக்கு. ஏப்ரல் மாதத்துலேயும் சம்பளம் கொடுக்கணும்னு சில ஆசிரியர் கோரிக்கை வச்சுருக்காங்க DO office வழியாக. அதனால் ஏப்ரல் மாதத்துக்கான சம்பளம், இந்த ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களுக்கான சம்பளத்தை தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஏழாயிரம் இருபத்தேழு கோடி இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. மீதமுள்ள தொகை இப்போ பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கீழே இருக்கிற தொடக்கப்பள்ளித்துறையோட இயக்குநரகத்தில் மீதம் எவ்வளோ தொகை இருக்குன்னா அறுபத்தாறு கோடி இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் இருக்குது. இது எதற்கு அப்படின்னா August, September, October, November, December வருகின்ற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடரும் பட்சத்தில் அவர்களுக்கான சம்பளத்தை இதே போல் ஒரு மூன்று மாதம் மூன்று மாதம் பிரித்து கொடுப்பாங்க. அறுபத்தாறு கோடி இருக்கிறதுனால மூணு தடவை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பிரித்து கொடுக்கறதுக்காக இந்த நிதி என்ன பண்ணிருக்காங்க, ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தற்போது எமர்ஜென்சி பீரியடாக என்ன பண்ணியிருக்காங்க, இதை செஞ்சுருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த பார்வையில் காணும் கடிதம் மூன்று பாருங்கள். தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குநரின் செயல்முறை நடப்பு கடிதம் எண் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஏப்ரல் பதினைந்தாம் தேதியே என்ன பண்ணியிருக்காங்க, தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் மேற்படியான தற்காலிக ஆசிரியர் மதிப்பூதியம் வழங்கும் வகையில் பார்வை மூன்றில் காணும் இவ்விவேக செயல்முறைகள் மூலம் தொண்ணூற்றி மூணு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிதி ஒதுக்கீடு ஆணை பெறப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடு செய்து ஆணை பெறப்பட்டுள்ளது. அப்போது ஏப்ரல் பதினைந்தாம் தேதியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் எஸ்எம்சி வழியாக தற்காலிக நியமனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு நிதி ஒதுக்கீடு ஆணை வெளிவந்திருக்கு. எனக்கு ஏப்ரல் பதினஞ்சு. அப்போ ஏப்ரல் பதினஞ்சு டு மே பதினஞ்சு வரையும் நம்ம யாருக்குமே தெரியல. இப்போது ஜூன் பதினோராம் தேதி வரைக்கும் யாருக்கும் தெரியல, இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு நாற்பது நாட்கள் இந்த தகவல் தெரியல. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியே தற்காலிக நியமனத்துக்கான நிதி ஒதுக்கீட்டு பண்ணிட்டாங்கன்றது இந்த தகவல் வழியாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுவும் ஒரு வருஷத்துக்கான நிதி ஒதுக்கீடு ஆணை வெளி வந்துடுச்சு. இதில் ஏன் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியம் நியமனம் பெற்று பணிபுரிந்து வந்த ஆசிரியர்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாத மதிப்பூதியம் வழங்கும் வகையில் நிதி ஒதுக்கீடு செய்யுமாறு பார்வை நாலில் பல்வேறு மாவட்ட கல்விகளும் பெறப்பட்டது. முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் DO ஆஃபீஸிலிருந்து ஏப்ரல் மாதம் சம்பளம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதத்துக்கான சம்பளத்தையும் விடுவிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தொடர்ந்து பெறப்பட்ட நிதி பார்வை மூன்று கடிதம் தான் உங்களுக்கு தெரியுங்களா? இந்த வருஷத்துக்கான நிதி ஏப்ரல் இருபத் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் ஜூன் மற்றும் ஜூலை ஆகிய மாதங்கள் வரை தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியத்தை நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் மதிப்பூதியம் பெறும் வகையில் தேவையாயுள்ள மாவட்டங்களுக்கு மட்டும் இருபத்தி ஏழு கோடி இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அப்போது இந்த மூணு மாதத்துக்கு நிதி ஒதுக்கிட்டு மீதி அப்படியே வச்சுருக்காங்க. அப்போது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதத்தில் இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடரும் பட்சத்தில் நிரந்தர ஆசிரியர்கள் நியமனம் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம் இந்த பணியிடங்களில் செய்தாலும் செய்யட்டும். மீதமுள்ள பணியிடங்கள் தமிழக அளவில் பல்வேறு இடத்துல காலி பணிகள் இருக்கனால நேரடி நியமனத்தை தவிர்த்து மீதமுள்ள காலி பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர் நியமனம் இருக்கும். அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு நிலுவையில் இந்த தொகையை வச்சுட்ருக்காங்க. அறுபத்தி ஆறு கோடியே இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் இந்த தொகையை வச்சுருக்காங்க. அப்போ இந்த ஃபண்டெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் அது வரைக்கும் கொஞ்சம் ரிலீஸ், அப்புறம் நவம்பர், டிசம்பர், ஜனவரிக்கு ஒரு அடுத்த ஒரு ரிலீஸ், அப்படி தனித்தனியாக பிரித்து கொடுப்பாங்க. இதில் பாதிப்பு யாருக்கு அதிகமாக இருக்குன்னா எஸ்ஜிடி டீச்சர் பாதிப்பு அதிகமாக இருக்கும். காரணம் பிடி டீச்சர்ஸை பொறுத்தவரையும் பிடி நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டீச்சர் ஷார்ட்ஃபால் Vacancy பிடின்னு கொடுத்துருவோம். இது வந்து ட director of elementary education elementary எஜுகேஷனை பொறுத்தவரையும் பிடி பணியிடங்களில் நேரடி நியமனத்துக்கு ஒதுக்கப்பட்டது என்ன அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜியில் இருபத்தேழு இருபத்தேழு பன்னெண்டு மொத்தம் எழுபத்தெட்டு பணி. இந்த எழுபத்தெட்டு பணியிடங்களில் நிறைய not avail post. ஏன்னா எஸ்டி இது கெமிஸ்ட்ரியில் மட்டுமே ஐம்பத்தோரு எஸ்டி not avail post இருக்குது. அப்போது இந்த எஸ்டி not avail post ஏற்பட்டிருக்கு. பி ஃபிசிக்ஸ்லேயும் not avail post இருக்குது. இந்த எழுபத்தெட்டு பணியிடங்கள் தொடக்கக்கல்வித்துறை கீழே தான் வருது. அப்போ இது நேரடி நியமனம் வழியோ நிரப்ப முடியாது. இதான் உண்மை. தற் தற்போது நேரடி நியமனத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வு செய்யப்பட்டிருக்க அந்த ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பத்து லிஸ்ட்டில் இதெல்லாம் வந்து not avail post இருக்குது. அப்போ இந்த இடங்களில் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படாத நிலையில் இந்த இடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர் நியமனம் பண்ண வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. அடுத்து இது பேக்லாக் Vacancy, இதில் ஆசிரியர்கள் செலக்ட் ஆகியிருக்காங்க. இது வந்து எஸ்ஜிடி டிஆர்பி எஸ்ஜிடி ஆடெண்டம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பணியிடங்கள். இது டிஇ கீழே வர்றது. நோட்டிஃபிகேஷனில் பேக்லாக் Vacancy ஒரு பத்தொன்பது, அது கீழே இருக்கிற ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு தமிழ் மொழி Vacancy. ஓவராலாக ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு பணியிடங்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு பணியிடங்களில் மாணவர் நலன் கருதி நேரடி நியமனம் நடக்கும் வரையில் இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை தொடர்ந்துருக்காங்க. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களே தொடர்ச்சியாக பணி செய்யறதுனால அவங்களுக்கு மே மாத சம்பளமும் ஜூன் ஜூலை சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த மீதமுள்ள தொகை வந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் மேற்படி சொன்ன மாதிரி not available post இருக்கிற பணியிடங்கள், சில இடத்துல நிரப்பப்படாத பணியிடங்கள், சப்போஸ் கவுன்சிலிங் நடத்தி பணி நியமனம் கொடுத்துட்டாலும் சில மலை பிரதேசங்கள் இருக்கின்ற பள்ளிகள் இல்லை கிராமப்புறத்தில் இருக்கிற பள்ளிகள், நகர்ப்புறத்தில் இருக்கிற பள்ளிகளில் கலந்தாய்வில் கலந்துக்கிற ஆசிரியர்கள் அந்த இடங்களை தேர்ந்தெடுக்காத பட்சத்தில் அந்த இடத்துல தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் பண்ணி அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக இந்த அறுபத்தி ஆறு கோடி அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் ஒரு வருஷத்துக்கான நிதி ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு மூணு மாதம் சேலரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மீதமுள்ள தொகை கலந்தாய்வும் பணி நியமனத்தை பொறுத்து ஏப்ரல் வரையும் தொடர்ச்சியாக செலவு பண்ணிடுவாங்க. மீண்டும் இது போன்ற ஒரு செய்தி சந்திக்கிறது ஆயுஷ்மான் அச்சம் தவிர.